வணக்கம். நமது குலத்தில், நமது பரம்பரையில் நமக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்கள் பலர். அவர்களில் தன்னை உணர்ந்து இறைநிலை பெற்று அறவழியில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களே குலதெய்வங்களாக மாறுகிறார்கள் என்று பெரியோர்கள் சொல்ல கேட்டிருக்கின்றேன். அந்த வகையில் எமது குலதெய்வம் ஸ்ரீ முடிமலையாண்டி சுவாமியாகும். இது துவரங்குறிச்சி அருகில் முடிமலை என்னும் சிறிய குன்றின் மேல் இவ்வாலயம் அமைந்துள்ளது. எம் குலதெய்வத்துக்காக நான் இயற்றிய கவிதை. குலத்தினை தோற்றுவித்து குலந்தனில் தோன்றி குலத்தினில் மாணிக்கமாய் குணக்குன்றாய் வாழ்ந்து குலந்தனை காக்க குலமது செழிக்க குலதெய்வம் வந்ததே குழைந்து. ஸ்ரீ முடிமலையாண்டிக்கு அரோகரா. பாடல். அழகிய முடிமலை மீதினிலே ஆண்டி கோலம் கொண்டமர்ந்தார். பழகிடும் பக்தர் குழாம் கூடி நிற்க பாதையை அவர் வகுத்து தந்தார். வாழ்க்கை பாதையை அவர் வகுத்து தந்தார். அழகிய முடிமலை மீதினிலே ஆண்டி கோலம் கொண்டமர்ந்தார். பழகிடும் பக்தர் குழாம் கூடி நிற்க பாதையை அவர் வகுத்து தந்தார். வாழ்க்கை பாதையை அவர் வகுத்து தந்தார். தை திங்கள் மூன்றாம் நாளினிலே வேல மலையில் என்ன வரும்? கடலலை போலே கூட்டம் வரும், கடலலை போலே கூட்டம் வரும். கடவுளை காணும் நாட்டம் வரும், கடவுளை காணும் நாட்டம் வரும். அழகிய முடிமலை மீதினிலே ஆண்டி கோலம் கொண்டமர்ந்தார். பழகிடும் பக்தர் குழாம் கூடி நிற்க பாதையை அவர் வகுத்து தந்தார். பாதையை அவர் வகுத்து தந்தார். புழுதிப்பட்டி சிங்கம்புணரி கிருங்காக்கோட்டை புண்ணிய தலங்களில் வசிப்பவராம். அரும்பா கிளையார் பங்காளிகளாம், அரும்பா கிளையார் பங்காளிகளாம். அன்னதானம் செய்து மகிழ்பவராம், அன்னதானம் செய்து மகிழ்பவராம். அழகிய முடிமலை மீதினிலே ஆண்டி கோலம் கொண்டமர்ந்தார். பழகிடும் பக்தர் குழாம் கூடி நிற்க பாதையை அவர் வகுத்து தந்தார். பாதையை அவர் வகுத்து தந்தார். வானவில்லின் நிறங்களைப் போல் வாழும் விதத்தில் மாற்றமுண்டு. எண்ணங்களில் வேற்றுமையில்லை, இறைவனை போற்றலில் மாற்றமில்லை, இறைவனை போற்றலில் மாற்றமில்லை. அழகிய முடிமலை மீதினிலே ஆண்டிக் கோலம் கொண்டமர்ந்தார். பழகிடும் பக்தர் குழாம் கூடி நிற்க பாதையை அவர் வகுத்து தந்தார். பாதையை அவர் வகுத்து தந்தார். முன்னோர் காட்டிய வழியினிலே பின்னோர் நடந்து செல்வோமே. வேர்களை தேடி விழுது சென்றால், வேர்களை தேடி விழுது சென்றால் பேர் நிலைத்திருக்க வாழ்வோமே, பேர் நிலைத்திருக்க வாழ்வோமே. அழகிய முடிமலை மீதினிலே ஆண்டிக் கோலம் கொண்டமர்ந்தார். பழகிடும் பக்தர் குழாம் கூடி நிற்க பாதையை அவர் வகுத்து தந்தார். வாழ்க்கை பாதையை அவர் வகுத்து தந்தார். ஸ்ரீ முடிமலையாண்டிக்கு அரோகரா. நன்றி.